குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் வேல்மாறல் பாடலின் 14வது பாடலை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தமென உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்புடைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். இதன் பொருள், அலைகளை வீசுகின்ற கடலில் உடைப்பு உண்டு பண்ணியும் அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அவுணர்களின், அதாவது அரக்கர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் இந்த அரிய செயல் குகனின் வேற்படைக்கு ஒரு சிறிய விளையாட்டுச் செயலாக இருந்தது என்கிறார் அருணகிரிநாதர். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானின் வேலானது நம்மை காக்கட்டும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.